இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த வீடியோ பாருங்கள். என்னென்னா இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட்க்கும் லெட்டருக்கும் வந்து நம்மளுக்கு 45 மினிட்ஸ் கொடுப்பாங்க. அந்த 45 மினிட்ஸில் மோஸ்ட்லி வந்து ஒவ்வொரு சீனியர்னால மோஸ்ட்லி அடிக்க முடியாது. அப்படி உள்ளவங்க வந்து இந்த நான் பண்ணுற மெத்தடில் பண்ணி பாருங்கள். நான் பண்ணுற மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருந்தது அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வேணாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சீனியரில் 20 மினிட்ஸில் வந்து ஈஸியாக அடிச்சிருவாங்க. நான் மற்றபடி வந்து கால்குலேஷன் எல்லாமே இந்த பேப்பர்லேயே வந்து லைட்டாக ரிட்டன் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா கொஸ்டின் பேப்பரில் எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பரில் வந்து நம்ம ரிட்டன் பண்ணக்கூடாது. தனியாக நம்மளுக்குன்னு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, அதில் தான் நம்ம கரெக்ஷன் பண்ணணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் பேப்பர் கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கை தான் கால்குலேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மார்ஜின் செட் பண்ணிக்கோங்க. பேக் சைடில் 10 டிகிரி டு 75 டிகிரி வந்து கால்குலேட் மார்ஜின் வந்து செட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து 65ல தான் லெஸ் பண்ணுவோம். ஏன்னா முன்னாடி வந்து 10 டிகிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம என்ன செய்வோம், 65ல தான் மைனஸ் பண்ணுவோம். எல்லாமே வந்து 65ல தான். இப்போ எல்லா லெட்டரையும் கவுண்ட் பண்ணுறீங்க. கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா 58 வருதா? இந்த 58ஐ 65ஓட லெஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து 7 வரும். இப்போ 7 அப்படின்றத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 1 2 3 4. ஓகேவா? 4ன்னு பிரிச்சுருக்கேன். இந்த சைடு ஸ்பேஸ் வந்து எவ்வளோ விட்டுருக்கேன், 3 விட்டுருக்கேன். அப்போ 7 அப்படின்றத வந்து நீங்கள் 8ன்னு கூட வச்சுக்கோங்க. 8 விட 2 வந்து எவ்வளவு, 4. அப்போ நீங்கள் முன்னாடி வந்து 4 விட்டுருங்க. 1 2 3 4, 4 விட்டுட்டு நம்பர்ஸ் டைப் பண்ணுறீங்க. இந்த இது வந்து ஈஸியாக எல்லாமே மோஸ்ட்லி ஜூனியராக இருந்தாலும் சரி சீனியராக இருந்தாலும் சரி ஈஸியாக டைப் பண்ணிடுவீங்க. நெக்ஸ்ட்டு 65 ஹைஃபன்ஸ் போட்டுறீங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி கொடுத்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதை கால்குலேட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிடாதீங்க. இது ரெண்டு இது இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுங்கள். கவுண்ட் பண்ணால் 15 வருது. நெக்ஸ்ட்டு இதை கவுண்ட் பண்ணுங்கள். இதை கவுண்ட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு இதை கவுண்ட் பண்ணுங்கள். இதில் எது ஹையஸ்ட் வேல்யூன்னு பாருங்கள். இப்போ இதுதான் ஹையஸ்ட் வேல்யூ அப்படின்னா இதை கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8. முன்னாடி வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து விடுவோம். அதுக்கு வந்து ஒன்று 9. ஓகேவா? அப்போ இது 9 வருது. இந்த சைடில் உள்ளதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 வருது. ஓகேவா? அப்போ இங்கே 10 வருது, இங்கே வந்து 9 வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நியூ கேசஸ் அந்த இதில் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? இங்கே 9 தான் வருது, இங்கே 10 வருது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஓகேவா? இங்கே 11 வருது. அப்போ நம்ம வந்து இதுதான் பிக்கஸ்ட் வேல்யூ.
எது பிக்கஸ்ட் வேல்யூவோ அதை எடுத்துக்கணும். 11 + 10 எவ்வளவு நம்மளுக்கு? 21. இன்னொன்று ஒன்று இருக்குது, இதையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 வருது. ஓகேவா? இப்போ இதோட வந்து இது வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்றப்ப நம்மளுக்கு இங்கே எவ்வளோ பார்த்தோம்? 11 பார்த்தோம், இங்கே 10 பார்த்தோம். அப்போ 11 + 10 எவ்வளவு? 21. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு இதுதான் ஸ்பேஸுன்றது தெரிஞ்சிருச்சுல, கரெக்டாக போயிட்டு இந்த இதில் கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? 10இல் ஒரு ஹைஃபன் போட்டுட்டு மேலேயே 10ன்னு எழுதிடுங்க. நீங்கள் டைப் பண்ணுறீங்கல்ல, டைப் பண்ணும்போது இதுதான் இந்த சைடு தான் வந்து ஹையஸ்ட்டு வேர்ட்ஸாக இருக்குது அப்படின்றப்ப வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை ஃபுல்லாக நீங்கள் கவுண்ட் பண்ணுறீங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து 9 தான் இருக்குது, நம்மளுக்கு அது தேவையில்லை. இந்த ரோவில் உள்ளது வந்து நம்மளுக்கு 10 இருக்குது அப்படின்றப்ப நம்ம இங்கே வந்து கவுண்ட் பண்ணிவிட்டு 10 அப்படின்றத மேலே எழுதிடுங்க. ஏன்னா கொஸ்டின் பேப்பரில் நம்ம ரிட்டன் பண்ணக்கூடாது. நம்ம ஒவ்வொரு வேறு பேப்பரில் எழுதணும் அப்படின்னா அடிக்கடி வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இது வந்து நீங்கள் வந்து மேலே எழுதி வச்சுக்கிறது தான் நல்லது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த லைனில் பார்த்தீங்க 10 வந்தது. ஏன்னா இந்த ரோவில் வந்து 10 தான் ஹையஸ்ட் வேல்யூ. இப்போ ஓல்டு கேஷஸ் வந்து லெவல் இருக்குது. அப்போ நம்ம இந்த வேல்யூவை தான் எழுதணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இங்கே இருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஓகேவா? இந்த லெவல் இதை நீங்கள் கவுண்ட் பண்ணி இங்கே நீங்கள் உங்கள் டைப்பிங் மிஷின் டைப்பிங்கில் பேப்பர் இன்சர்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த பேப்பர்லேயே அழகாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயே கவுண்டிங் போட்டுருங்க. 11 + 10 எவ்வளவு? 21. இந்த சென்டரில் 21 அப்படின்றத உங்கள் டைப்பிங் பேப்பர்லேயே எழுதிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேப்பரில் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் எது வந்து ஹையஸ்ட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் லேக் கணக்கில் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? இங்கே 10 வருது. நியூ கேஷஸ் எவ்வளோ வருது பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வருது. ஓகேவா? இதுலேயும் அதே மாதிரி பாருங்கள், இதில் ஹையஸ்ட் வேல்யூ இதுதான் 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, next old cashes 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இப்போ இதில் இந்த ரெண்டு ரோலையும் எது வந்து ஹையஸ்ட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் தான். அப்போ 11 + 11 எவ்வளோ நம்மளுக்கு? 22.
ஓகேவா? இந்த 22க்கு மேலே இங்கே போகுதான்னு பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23. நம்ம இதை ரெண்டையும் ஆட் பண்ண வேல்யூ 22. இங்கே வந்து நம்மளுக்கு 23. அப்போ நம்ம என்ன செய்யணும்? 23 ஸ்பேசஸ் வந்து வரணும். ஓகேவா? இங்கே 23, இங்கே 21 ஸ்பேஸ். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து நீங்கள் அழகாக மார்க் பண்ணிடுறீங்கல்ல, இந்த ரோவில் எது பிக்கஸ்ட் வேல்யூ? லெவல். இதை நீங்கள் 23 ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இதில் நம்மளுக்கு பிக்கஸ்ட் வேல்யூ வந்து லெவல். இப்போ லெவல் ஸ்பேஸ் விடுங்க. இதில் பிக்கஸ்ட் வேல்யூ வந்து எவ்வளவு? லெவல். அதுக்கப்புறம் லெவல் ஸ்பேஸ் விடுங்க. அது வந்து ஈஸியாக நீங்கள் பண்ணிவிடுவீங்க. இதை நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் எழுதிட்டாவே ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டாக வந்துடும். இதை பண்ணிடுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தவுடனே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா எது வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது, எந்த ரோவில் வந்து நிறையா லெட்டர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3 4 இந்த சைடு தான் நம்ம அதிகமாக அடிச்சிருக்கோம். அப்படின்றப்ப நம்ம ஃபஸ்ட்டு அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இந்த சைடு, இந்த ரெண்டு லெட்டரையும் ரெண்டு வேர்டையும் டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஹைஃபன் போட்டுருவீங்க. இப்போ இந்த ரெண்டு வேர்ட் டைப் பண்ணுறதுக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றது எங்கே வரும் அப்படின்றத கொஸ்டின் பேப்பர்லேயே பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு கொஸ்டின்லேயே வந்து சொல்கிறாங்க அப்படின்னா இதான் கொஸ்டின் வச்சுக்கோங்க. 1 2 3 4 இதில் நம்ம சென்டர் பண்ணணும் இந்த டிஸ்ட்ரிக்கை அப்படின்றப்ப மேலே 2 போயிடும், கீழே 2 போயிடும், இதுக்கு நடுவில் தான் வரும். அந்த ஹைஃபனுக்கு அரைப்பல்லு மேலே ஏற்றி நம்ம என்ன செய்வோம், டிஸ்ட்ரிக் வந்து டைப் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் அடிச்சுறீங்கல்ல, அடித்தோன்னா அரைப்பல் மட்டும் லைட்டாக இறக்குங்க. இறக்கி ஸ்பேஸ் அரைப்பல் மட்டும் ஸ்பேஸ் விட்டு டிஸ்ட்ரிக் அடிச்சிருங்க. திரும்பி வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அரைப்பல் திரும்பி இறக்குங்க. இறக்கிட்டு ஹைஃபன் அடிச்சுட்டு நெக்ஸ்ட் லைனில் வந்து நீங்கள் ஓல்டு கேசஸ் நியூ கேசஸ் அடிச்சுருங்க. ஏன்னா இது ஃபுல்லாக நீங்கள் அடிச்சுட்டு டிஸ்ட்ரிக் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ரெண்டையும் அடிங்க. நம்ம கொஸ்டின் பேப்பர்லேயே பார்த்துருங்க நம்மளுக்கு எதுக்கு சென்டரில் வரும், ஹைஃபனுக்கு மேலே வருமா ஹைஃபனுக்கு கீழே வருமா அப்படின்றத பார்த்துருங்க. இப்போ இது சென்டர் ரெண்டுக்கும், இந்த ரெண்டு இந்த ரெண்டுக்கும் சென்டர் வந்து என்னது, இந்த ஹைஃபனுக்கு மேலே தான் அப்படின்றப்ப நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த ஹாஸ்பிட்டல் அடித்த உடனே என்ன செய்யணும், அரைப்பல் திருப்பணும். அரைப்பல் அரை ஸ்பேஸ் மட்டும் அந்த சைடில் நீங்கள் பிளாக் கலரில் இருக்கும்ல, அதை ஸ்பேஸ் ரொட்டேட் பண்ணுங்கள், டிஸ்ட்ரிக் அடிங்க, திரும்பி அரை ஸ்பேஸ் வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த ஹைஃபனுக்கு 1 ஸ்பேஸ் தேவை. அரை ஸ்பேஸில் இதை அடிச்சிட்டிங்க, பேலன்ஸ் அரை ஸ்பேஸ் நம்ம விட்டால் தான் அந்த ஹைஃபன் அடிக்க முடியும். ஓகேவா? அப்போ அந்த ஹைஃபன் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் அடிச்சுட்டு நெக்ஸ்ட் லைன் அடிச்சுறீங்க. இங்கே 65 ஹைஃபன்ஸ் வந்து போட்டுறீங்க.
அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினையும் பேப்பரையும் பாருங்கள், எது வந்து பிக்கஸ்ட் வேல்யூவாக இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சைடில் வந்து லெஃப்ட் சைடில் வந்தே பாருங்கள். ஏன்னா எல்லாமே இங்கே நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த மேலே உள்ள ஹைஃபனுக்கு ஈக்குவலாக இங்கேயும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே மேலே நீங்கள் ஹைஃபன் போட்டிருப்பீங்க, அதே மாதிரி கீழேயும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகேவா? இப்போ போட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ஹையஸ்ட் வேல்யூ எது? இதுதான் ஹையஸ்ட் வேல்யூ. 1 2 3 4 5 6 7 8. ஓகேவா? இப்போ நம்ம இங்கே விட்டது எவ்வளவு? லெவல் ஸ்பேஸ் விட்டுருக்கோன்னு வச்சுக்கோங்க. லெவல் ஸ்பேஸ் இங்கே வந்து நம்ம விட்டது எவ்வளோ சொன்னோம்? 1 2 3 4 5 6 7 8 8. லெவலில் 8 போச்சுன்னா எவ்வளவு? 2. ஓகேவா? அப்போ முன்னாடி 1 பின்னாடி 1. புரியுதா? லெவலில் 8 போச்சு அப்படின்னா 2. ஓகேவா? முன்னாடி 1 பின்னாடி 1 வரணும். இப்போ நீங்கள் இதுதான் பிக்கஸ்ட் வேல்யூ அப்படின்றப்ப இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு நேராக தான் இந்த 1 lakh அப்படின்றது வரணும். ஓகேவா? அதனால் இங்கே லைட்டாக உங்கள் பேப்பர்லேயே நீங்கள் டைப் பண்ணுற பேப்பர்லேயே லைட்டாக ரொம்ப அழுத்தி வேணால் லைட்டாக புள்ளி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஹையஸ்ட் வேல்யூ எது? 1 2 3 4 5 6 7 8 8 தான். ஓகேவா? இதில் லெவலில் 8 போச்சு அப்படின்னா, ஏன் நியூ கேசஸ் வந்து லெவல் தானே, லெவலில் 8 போச்சு அப்படின்னா எவ்வளவு? 2 அப்படின்றப்ப நம்ம ஒரு ஸ்பேஸ் விட்டு இங்கே இருந்து நம்ம அடிக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம புள்ளி வச்சுக்கணும். லெவலில் 8 போச்சு அப்படின்னா 3 வரும். ஓகேவா? அப்போ 1 2 இங்கே வந்து 1 2 3லேருந்து நம்ம இந்த 1 lakh something அடிக்கணும். லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் விட்டுருப்பீங்க. ஓகேவா? புரியுதா? நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இதுலேயும் அதே மாதிரி தான். இதை கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 9 தான் நம்மளுக்கு, 8 தான் சாரி. இங்கே வந்து நம்ம லெவல் ஸ்பேஸ் விட்டுருக்கோம். 8ல் லெவல் அதே தான் சேம். 2 ஸ்பேஸ் வந்து முன்னாடி விடுங்க, லாஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பேஸ் விடுங்க. ஓகேவா? இதில் பாருங்கள் அதே மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் ஹையஸ்ட் வேல்யூவை தான் இங்கே டாட் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த டிஜிட்டுக்கு நேராக தான் வந்து நம்ம ஹையஸ்ட் வேல்யூ வந்து அடிக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இது. ஏன்னா இல்லை ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து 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 பார்ப்பீங்க. நீங்கள் கொஸ்டின் பேப்பரில் அந்த ஆன்சர் ஷீட்லேயே வந்து லைட்டாக மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் போட்டிங்க அப்படி அப்படியே டக்கு டக்குன்னு டைப் பண்ணிடலாம். இப்போது நம்மளுக்கு இதுதான் ஹையஸ்ட் வேல்யூ அப்படின்னா இதை விட்டு 2 1 2 இதை விட்டு 2க்கு அப்புறம் தான் 48 வந்து டைப் பண்ணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் வந்து இதை மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னா இதை நீங்கள் சென்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வராது. இந்த லேக்கை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். 1 lakh something இருக்குல்ல, இதை தான் ஃபஸ்ட்டு பார்த்து நம்ம இங்கே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். இப்போ 1 lakh இங்கே அடிக்கிறீங்க அப்படின்னா இங்கே 1 அடிப்பீங்க, இங்கே கம்மா அடிப்பீங்க. ஓகேவா? 48 அப்படின்றத எங்கே ஸ்டார்ட் பண்ணுவீங்க? இந்த புள்ளியிலேருந்து 2 விட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
இந்த புள்ளியிலேருந்து 2 விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்போ இங்கேயே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த புள்ளியை விட்டு 2 விட்டுட்டு 48, 693 அப்படின்றத அடிப்போம். அதே மாதிரி ஈஸியாக அடிச்சிடலாம். அது இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நம்ம டக்குன்னு வந்து கால்குலேட் பண்ணும்போது மிஸ்டேக் அதிகமாகும். கால்குலேஷனில் இந்த என்ட்ரி போடும்போது வந்து மிஸ்டேக் ஸ்கேல் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரெசன்ஸ் வேல்யூ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை ஃபுல்லாக அடிக்கணும். இதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. இதை ஃபுல்லாக அப்படியே அடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு இதை அடிக்கிறீங்க. இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட்டு காஸ்ட்டு, ஓகேவா? இதுக்கு நேராக இதை அடிக்கிறீங்க. இதில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்ற டக்குன்னு பார்த்துருங்க. இதையும் இதையும் தான் சேஞ்சஸ் பண்ண. ஏன்னா நீங்கள் கொஸ்டினை எடுத்தோன்னே இது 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 சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்க்கவே பார்க்காதீங்க. கொஸ்டின் பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு ஃபுல்லாக டைப் பண்ணுறீங்க. நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை வந்து என்ட்ரி பண்ணுவீங்கல்ல, அப்போ தான் வந்து என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஃபஸ்ட் லைனில் அப்படியே அடிக்கணும்னா அப்படியே டைப் பண்ணிவிடுங்க. செகண்ட் லைனில் இப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாம் ஸ்கேல் வச்சுருப்பீங்க, இப்படி வச்சுக்கோங்க. இது மட்டும் தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். அதை மட்டும் வந்து சேஞ்ச் பண்ணி எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து நம்மளுக்கு கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரே ஒரு லைனில் நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. அழகாக வந்து கரண்ட் சர்வீஸ்னு அடிப்போம். கீழே வந்து என்ன செய்வோம், காஸ்ட் 2 ஸ்பேஸ் விட்டு இப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், ஃபுல்லாக அடிச்சிருவோம். அடிச்சுட்டு காஸ்ட் அப்படின்றது அதோட லைன் தான் அப்படின்றப்ப சியூ 2 ஸ்பேஸ் பண்ணோம், விட்டுட்டு COST type பண்ணுறீங்க. டைப் பண்ணிவிட்டு இது வந்து யாராவது சொல்லியிருக்காங்க அப்படின்றப்ப நம்ம ஸ்கேல் வச்சோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு இந்த நம்பர் தானே அப்படின்றப்ப நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. நீங்கள் ஸ்கேல் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது அடிக்கணுமா இது அடிக்கணுமான்னு மாற்றி அடிச்சிருவோம். இதனாலேயே நம்மளுக்கு ஒவ்வொன்றிலையும் வந்து ரெண்டு ரெண்டு மார்க் போயிடும். ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 60 மார்க், 60 மார்க் அப்படியே லட்டு மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். இப்போது இப்படியே நீங்கள் ஃபுல்லாக இதில் கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்குறீங்க. இதுலேயும் அதே மாதிரி தான். ரெண்டு ரெண்டு லெட்டருக்காக வந்து என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்துட்டு கரெக்ஷன் பண்ணிவிட்டு டைப் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி கொடுத்துருக்காங்க, இதை வந்து மேலே போகணும், இது வந்து கீழே போகணும் அப்படின்னா இங்கே நீங்கள் ஸ்கேல் வச்சுருக்கீங்கல்ல, அப்படியே இறக்கி கீழே வச்சுருங்க. இந்த 2 ஸ்பேஸு இந்த 2 இதுக்குள்ளே தான் சேஞ்ச் பண்ணும் அப்படின்றப்ப இதை நீங்கள் மேலே அடிச்சுட்டு இதை கீழே அடிச்சிருங்க. இதை மேலே அடிங்க, இதை கீழே அடிங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி என்ன பண்ணிடணும், ஸ்கேலை இப்படி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக டைப் பண்ணிவிடுங்க. அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மிஸ்டேக்ஸ் வராது. அதுக்கப்புறம் இதுவும் அதே மாதிரி தான். இங்கே வந்து ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பேஸ் விட்டு அடிப்பீங்க. நீங்கள் ஸ்டேட்மெண்ட் அடித்தோன்னே ஃபுல்லாக என்ட்ரி போட்டோன்னே 2 ஸ்பேஸ் விட்டு ஹைஃபன் போடுவோம். திரும்பி 2 ஸ்பேஸ் விட்டு 5 ஸ்பேஸ் விட்டு நம்ம ஸ்டேட்மெண்ட் இது ஸ்பீடு வந்து டைப் பண்ணுவோம். ஸ்பீடு வந்து மிஸ்டேக் இல்லாமல் ஓரளவு டைப் பண்ணுங்கள். இதில் லைட்டாக மிஸ்டேக் ஆச்சுனாலும் நம்மளுக்கு மார்க் போயிடும். ஓகேவா?
நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து கால்குலேஷனில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து 20-30 மினிட்ஸ் வரைக்கும் எடுக்கிறாங்க அப்படின்னா லெட்டருக்கு வந்து டைம் இல்லாமல் போயிடுது. நீங்கள் கால்குலேஷன் பண்ணுறத ஒவ்வொரு வேல்யூவையும் இது மாதிரி எழுதி வச்சுட்டு கடைசியாக பேப்பர் கொடுக்கும்போது ஃபுல்லாக எரேஸ் பண்ணிவிட்டு அழகாக மார்க் போட்டு கோடு போட்டு லைன் போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் வேறு ஏதோ இப்போ நானே வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் கால்குலேஷன் பண்ணியிருக்கேன்னு வச்சுருக்கோங்க. இது ஹெட்டிங் நான் போட்டிருக்கேன், ஓகேவா? எந்த ஹெட்டிங்காக ஹெட்டிங்க்கு ஓகே, மற்ற இதுக்கெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் அழகாக வந்து இது மேலேயே வந்து மார்க் பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து ஒவ்வொரு என்ட்ரி போடும்போதும் ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம அந்த இது நம்பர்ஸை வந்து தப்பு இல்லாமல் போடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஏதாவது தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தால் வந்து சாரி. ஓரளவு நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். நான் ஜூனியரில் ரெண்டுலேயுமே டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்கேன். சரி, சீனியர்லேயும் டிஸ்டிங்ஷன் வாங்கணும் அப்படின்றது தான் என்னோடய எய்மு. பார்க்கலாம். Okay friends, bye.